அமெரிக்காவின் கோரிக்கை நிராகரிப்பு, அசிங்கப்படுத்திய ஆஸ்திரேலியா. ஹவுதிகளை கட்டுப்படுத்த செங்கடலில் 10 நாடுகளின் கூட்டு கடற்படையை நிறுத்த அமெரிக்கா எடுத்த முயற்சிக்கு ஆஸ்திரேலியா ஒத்துழைக்க மறுத்துள்ளது. போர் விமானங்கள், கப்பல்களை அனுப்ப வேண்டும் என அமெரிக்கா கோரிக்கை விடுத்த நிலையில் 6 வீரர்களை மட்டுமே அனுப்ப முடியும், வேறு எந்த உதவிகளையும் தற்போது செய்ய முடியாது என ஆஸ்திரேலியா கூறியுள்ளது. ஆபரேஷன் பிராஸ்பரிட்டி கார்டியன் என்ற பெயரில் பஹ்ரைனை தலைமையிடமாக கொண்டு 10 நாடுகளின் கூட்டு கடற்படையை அமெரிக்கா உருவாக்கி வருகிறது. இந்த படையில் 38 நாடுகள் இணைவார்கள் என அமெரிக்கா கூறி வந்த நிலையில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட பல அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடுகள் இந்த படையில் இணையப் போவதில்லை என அறிவித்துள்ளன. இதேபோல ரஷ்யாவும் இந்த படையில் இணையப் போவதில்லை என்று அறிவித்தது. அரபு நாடுகளில் பஹ்ரைன் மட்டுமே இந்த படையில் இணைந்துள்ளதோடு தனது நிலப்பகுதியையும் கமாண்டர் சென்டர் அமைப்பதற்காக வழங்கியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா தனது நெருங்கிய இராணுவ கூட்டாளியான ஆஸ்திரேலியாவிடமிருந்து போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை அனுப்புமாறு கேட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது தங்கள் நாட்டை பாதுகாக்கவே கப்பல்கள், போர் விமானங்கள் போதுமான அளவில் இல்லை என்றும் இதனால் செங்கடலுக்கு தற்போது எதையும் அனுப்ப முடியாது என ஆஸ்திரேலிய இராணுவ அமைச்சர் ரிச்சர்ட் மார்லஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எனவே பஹ்ரைனில் 5 ஆஸ்திரேலிய அதிகாரிகள் உள்ள நிலையில் மேலும் 6 பேரை மட்டுமே அனுப்ப முடியும் என அந்நாடு கூறியுள்ளது. இந்த முடிவை ஆஸ்திரேலிய அரசியல் கட்சிகள் வரவேற்றுள்ளன. அமெரிக்காவின் முயற்சிகளுக்கான முட்டுக்கட்டை என கிரீன் கட்சி கூறியுள்ளது. செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்கள் மற்றும் இஸ்ரேல் நாட்டு கப்பல்களை ஏமனை ஆட்சி செய்யும் ஹவுதி படை தாக்கி வருகிறது. இதனை தடுப்பதற்காக அமெரிக்கா கூட்டு இராணுவ படையை அமைத்து வருகிறது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த படைகள் செயல்பட தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தங்கள் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் இஸ்ரேல் கப்பல்கள் மற்றும் இஸ்ரேல் செல்லும் கப்பல்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படும் என ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். ஒருவேளை அமெரிக்க படையில் உள்ள கப்பல்கள் தங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினால் கடும் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ஹவுதி படை எச்சரித்துள்ளது. ஹவுதி அரசை ஈரான் நேரடியாகவும் ரஷ்யா, சீனா நாடுகள் மறைமுகமாகவும் ஆதரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.